அனைத்து தெய்வங்களின் நூற்றி எட்டு போற்றிகள் நம்முடைய நண்பர்களில் சிலர் சமஸ்கிருதத்தில் ஸ்லோகம் சொல்வது போல தமிழில் போற்றி போட்டால் சௌரியமாக இருக்குமே எங்களுக்கு சொல்கிறதுக்கு எளிமையாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த மாதிரி நம்மளை கேட்டிருக்காங்க அதனால் அவர்களுக்காக இந்த பதிவு இதில் எல்லா தெய்வங்களுடைய நூத்தி எட்டு போற்றி அதாவது நமக நமகன்னு சொல்லி நம்ம அஷ்டோத்திர சதநாமாவளி அப்படின்னு பதிவு பண்ற சமஸ்கிருத ஸ்தோத்திரம் மாதிரி இது தமிழ்ல போற்றி போற்றின்னு சொல்லி சொல்லக்கூடிய நூத்தி எட்டு அர்ச்சனை மந்திரங்கள் இதை வந்து அந்த குறிப்பிட்ட தெய்வத்துக்கு குறிப்பிட்ட நாளில் சொல்லி மலர்களால் அர்ச்சனை செய்து இயன்றதை நிவேதனம் செய்து வழிபாடு செய்து வேண்டி கொண்டால் வேண்டியது வேண்டியவாறு கிடைக்கும் ஓம் ஸ்ரீ கணபதியே போற்றி ஓம் ஸ்ரீ கற்பக விநாயகனே போற்றி ஓம் ஸ்ரீ கஜமுகனே போற்றி ஓம் ஸ்ரீ கந்தா போற்றி ஓம் ஸ்ரீ கடம்பா போற்றி ஓம் ஸ்ரீ இடும்பா போற்றி ஓம் ஸ்ரீ கபாலீஸ்வரா போற்றி ஓம் ஸ்ரீ ருத்ரனே போற்றி ஓம் ஸ்ரீ சிவனே போற்றி ఓం శ్రీ కర్పగతాయే పోత్రి ఓం శ్రీ కామాక్షియే పోత్రి ఓం శ్రీ గాయత్రియే పోత్రి ఓం శ్రీ మహావిష్ణవే పోత్రి ఓం శ్రీ నారాయణనే పోత్రి ఓం శ్రీ వాసుదేవనే పోత్రి ఓం శ్రీ బ్రహ్మనే పోత్రి ఓం శ్రీ దక్షిణామూర్తియే పోత్రి ఓం శ్రీ వైదీశ్వరనే పోత్రి ఓం శ్రీ అన్నామలయనే పోత్రి ఓం శ్రీ మృత్యుంజనే పోత్రి ఓం శ్రీ సరబేశ్వరనే పోత్రి ఓం శ్రీ నందీశ్వరనే పోత్రి ఓం శ్రీ హరిహార పోత్రి ఓం శ్రీ హరిహరపుత్రనే పోత్రి ఓం శ్రీ పెరుమాళే పోత్రి ఓం శ్రీ సత్యనారాయణనే పోత్రి ఓం శ్రీ గోపాలనే పోత్రి ఓం శ్రీ గోవిందనే పోత్రి ఓం శ్రీ కృష్ణా పోత్రి ओम श्रीराम ओम श्री लक्ष्मी नरसिंह पोत्री ओम श्री हयग्रीवा ओम श्री सुदर्शन पोत्री, ओम श्री पोत्री ओम श्री लक्ष्मी नारायण पोत्री ओम श्री पोत्री, ओम श्री पोत्री ओम श्री गर भगवान ओम श्री दुर्गे ओम श्री पोत्री ओम श्री सरस्वती पोत्री ओम श्री मीनाक्षी पोत्री ओम श्री पोत्री ओम श्री भुवेश्वर पोत्री ओम श्री अभिरामी पोत्री ओम श्री पोत्री ओम श्री पोत्री ओम ओम श्री ी पोत्री ओम श्री श्यामला ओम श्री प्रत्यंगरावे पोत्री ओम श्री वाराघिये पोत्री ओम श्री सागमबरीय पोत्री ओम श्री मारियम्मावे पोत्री ओम श्री मूकाम्बिये पोत्री ओम श्री शूलिनिये पोत्री ओम श्री भवानीये पोत्री ओम श्री गर्भ रक्षाम्बिये पोत्री ओम श्री संतोषी मादावे पोत्री ओम श्री मघीषासुर मर्दिनीये पोत्री ஓம் ஸ்ரீ சப்த கன்னிகளே போற்றி ஓம் ஸ்ரீ திருவிளக்கே போற்றி ஓம் ஸ்ரீ துளசியே போற்றி ஓம் ஸ்ரீ சூரியனே போற்றி ஓம் ஸ்ரீ சந்திரனே போற்றி ஓம் ஸ்ரீ அங்காரகனே போற்றி ஓம் ஸ்ரீ புதனே போற்றி ஓம் ஸ்ரீ குரு பகவானே போற்றி ஓம் ஸ்ரீ சுக்கரனை போற்றி ஓம் ஸ்ரீ சனீஸ்வரனை போற்றி ஓம் ஸ்ரீ ராகுவே போற்றி ఓం శ్రీ కేదువే పోట్ీ ఓం శ్రీ నారదా పోట్ీ ఓం శ్రీ ఇంద్రనే ఓం శ్రీ వరుణనే ఓం శ్రీ వాయువే పోట్ీ ఓం శ్రీ అగ్నియే పో ఓం శ్రీ కుబేరా పోత్రి ఓం శ్రీ యమనే పోత్రి ఓం శ్రీ రాఘవేంద్ర పోత్రి ఓం శ్రీ వాసుదేవనె పోట్ీ ఓం శ్రీ నాగరాజావే పోట్్రి ஓம் ஸ்ரீ வீரபத்ரனே போற்றி ஓம் ஸ்ரீ பைரவா போற்றி ஓம் ஸ்ரீ மார்க்கண்டேயா போற்றி ஓம் ஸ்ரீ ஐயனாரே போற்றி ஓம் ஸ்ரீ முனீஸ்வரனை போற்றி ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியை போற்றி ஓம் ஸ்ரீ மதுரை வீரனை போற்றி ஓம் ஸ்ரீ அகத்திய ரிஷியை போற்றி ஓம் ஸ்ரீ ஆதிசங்கரனை போற்றி ஓம் ஸ்ரீ அறுபத்து மூவர்களே போற்றி ஓம் ஸ்ரீ ஆழ்வார்களை போற்றி ஓம் ஸ்ரீ மகரிஷிகளை போற்றி ஓம் ஸ்ரீ சித்தர்களை போற்றி ஓம் ஸ்ரீ வேதங்களை போற்றி ஓம் ஸ்ரீ உபநிஷத்துகளை போற்றி ஓம் ஸ்ரீ இதிகாச புராணங்களை போற்றி ஓம் ஸ்ரீ காமதேனுவே போற்றி ஓம் ஸ்ரீ கார்த்த போற்றி ஓம் ஸ்ரீ ஆயுர்தேவியை போற்றி ஓம் ஸ்ரீ சகல தேவதா போற்றி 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 இந்த போற்றி மந்திரங்கள்ல நாம் அனைத்து தெய்வங்களுக்குமான போற்றி ஆராதனையை பார்த்தோம் இதை சொல்வதன் மூலமாக நமக்கு அனைத்து தெய்வங்களையும் வழிபட்ட பலன் சுலபமாக கிடைத்துவிடும் அதனால் இதை நீங்கள் அனைவரும் சொல்லியோ கேட்டோ பயன்பெற வேண்டும்